புஸ்ஸி ஆனந்த் மேலே என்னுடைய விமர்சனம் என்னென்னா, புஸ்ஸி ஆனந்துக்கு அரசியல் தெரியாது. அரசியல் ரீதியாக ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர். அந்த அரசியல் தெரியாததுனால அவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது. பொதுவாக அவர் நிலப்பிரபுத்துவ மனப்பான்மையில் இருக்கார். நம்ம காலில் விழணும், நம்மளை துதி பாடணும், நம்மளை தான் பிரதானப்படுத்தணும், நம்ம வந்து இவர் கூட இருக்கிறோம், ஒன் டு ஒன்னு இவர் கூட இருக்கிறோம். பேசினார்ல one to one one to one. அப்போ நம்ம வந்து இது இது வந்து கட்சிக்கு அடிப்படையில் சத்ரு. இது வந்து கட்சியை ஒழிச்சிரும். யாரையும் தலைமை பண்புக்கு வரவே கூடாது. இந்த பண்பை புஸ்ஸி ஆனந்த் மாற்றிக்கிட்டு அரசியலை தன்னை வளர்த்துக்கிட்டாருன்னா கட்சிக்கு பொதுச் செயலாளராக பெஸ்ட்டு பொதுச் செயலாளர் கிடைப்பார். இதை மாற்றாத வரைக்கும் பல அடிமைகளை உருவாக்குறதா தான் இருக்கும். திறமையானவர்கள் ஓரம் கட்டப்பட்டுருவாங்க.
ம்.
இன்னொன்று, ஒரு கட்சிக்கு வெளியிலேருந்து ஆட்கள் உள்ளே வரணும். இன்றைக்கி DMK ல பவர்ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்க தான். செந்தில் பாலாஜி யார், சேகர் பாபு யார், ஏவா வேலு யார்?
ஏவாவேலு, ஆமாம், சேகர் பாபு.
அப்போது அவர்களோட திறமையை திமுக பயன்படுத்திக்குது, திமுக நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் யாரையும் உள்ளே விட மாட்டேன் இப்படி தான் பண்ணுவேன்னா அது கரெக்ட் இல்லை. இது புஸ்ஸி ஆனந்த்.
சரி,
விஜய்கிட்ட என்ன பிரச்சனை, அந்த ஜான் ஒரு ஆளை ம் தாக்கப்பட்டாருன்னு எதுவுமே தகுதி இல்லாத ஒரு ஆளை நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்றது என்னது, நம்ம இப்போ நீங்கள் நடத்துகிறீங்கல்ல அந்த இது உங்களுடைய யூடியூபுக்கு ஒரு சோஷியல் மீடியா மேனேஜரை ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா அதுதான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க்கு.
அதான் நீங்கள் ட்வீட் போட்டிருந்தீங்க, ஜான் ஆரோக்கியசாமி தாக்கப்பட்டாருன்னு சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று. ம் ம் ஆமாம்,
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்னது, விளம்பரப்படுத்தணும், எங்கே மைனஸ்ன்னு பார்த்து அதை சரி பண்ணணும், எங்கே எங்கே தப்பாக நடந்திருக்கோ அதை கரெக்ட் பண்ணணும், எங்கே பாசிட்டிவாக வந்திருக்கோ அதை மேலும் பாசிட்டிவாக பார்க்கணும். இதுதான் ஒரு சோஷியல் மீடியா மேனேஜருடைய ஒர்க்கு.
அதாவது பெருவாரியான மக்கள்கிட்ட எங்கள் சேனலை கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோதான். ஆமாம் ஆமாம்.
அப்புறம் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் கட் பண்ண ரீல்ஸ் அது இதுன்னு கொண்டு போய் சே கொண்டு போய் சேர்க்குற வேலையை பண்ணணும். இதே ஒர்க்கோடைய எக்ஸ்பான்ஷன் தான் சோஷியல் இது ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க்கு. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா இந்த விஷயத்தில் கட்சி இந்த நிலைப்பாடு எடுக்கணும், இதை இறங்கி அடிக்கணும், இந்த பிரச்சனையை கையில் எடுக்கணும், இதை பெரும் போராட்டமாக மாற்றணும், இந்த இடத்துல நம்ம வீக்காக இருக்கிறோம் இதை சரி பண்ணணும், இந்த மாவட்டங்களில் இந்த பிரச்சனையை மட்டும்தான் பேசணும், இந்த மாவட்டத்தில் இந்த பிரச்சனையை பேசணும், இந்தந்த மாவட்டங்களில் நம்ம கட்சி வலுவாக இருக்குது, இங்கே நம்ம தகுதி தலைவர் அந்த இடத்துல சரியில்லை, இந்த இடத்துல இவர் இது இல்லை, இதெல்லாம் சரி பண்ணணும். இப்படி ஒரு பெரிய ஒர்க்கு தான் இது. ஆனால் இது அதெல்லாம் விட்டுட்டு கட்சிக்குள்ளே யார் வரணும் யார் வரக்கூடாது இதை கொண்டு போய் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே விஜயை நீங்கள் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ஆப்ரேட் பண்ணி இன்றைக்கி முட்டு சந்தில் கொண்டு போய் நிப்பாட்டிக்கிறாங்க.